வணக்கம் மக்களே, welcome to explore with Abdul. And பெங்களூருக்கு வந்து நம்ம கிளம்பியாச்சு. பஸ்ஸுக்கு தான் வந்து வெயிட் பண்ணியிருக்கோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான பஸ்ஸாக வந்து இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ பெங்களூர் போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ நான் இந்த பஸ் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் பஸ் ஆப்பில் தான் வந்து புக் பண்ணேன். Chennai to Bangalore மெஜஸ்டிக் வரைக்கும் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1655 ருபீஸு. அண்ட் ஆஃபர்ஸும் வந்து இருந்துச்சு. நான் வந்து புக் பண்ண டைமிங்க்கு முன்னாடியே வந்து அவங்க வந்து ரீச் ஆகிட்டாங்கன்னு சொல்லலாம். நான் வந்து பொறுமையாக போய் ஏறி போர்டிங் வந்து பண்ணிட்டேன்.
சார் நம்ம driver. Hi, your name sir? Harish. Harish. So guys, பஸ்ஸில் வந்து ஏறியாச்சு அண்ட் ஸ்மூத்தாக வந்து போயிட்டுருக்கு இது வரைக்கும். அண்ட் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஸோ இதுதான் பஸ் வியூ. அண்ட் என்னோடய சீட்டையும் காட்டுறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு சீட்டு, ஸோ அதனால் கொஞ்சம் பெண்டு வந்திருக்கு.
அண்ட் சீட்டிங் பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து செம்ம க்ளீனாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. என்னோட சீட்டில் வந்து ஏசியோட சில்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் ஃபுல்லாக செம்ம கூலிங்காக வந்து இருந்துச்சு. கூட வந்து ரீடிங் லைட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சார்ஜிங் போர்ட், அதில் வந்து மொபைல், லேப்டாப் எது வேணால் சார்ஜ் பண்ணிக்கலாம். பெட்ஷீட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் பில்லோ மட்டும் தான் மிஸ்ஸிங். ஆனால் பெட்டே வந்து கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக இருந்ததுனால கரெக்டாக இருந்துச்சு. அண்ட் ஸ்பேஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து தாராளமாக இருந்துச்சு படுத்து தூங்குறதுக்கு. இந்த பஸ்ஸோட மெயின் ஹைலைட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெஸ்ட் ரூம் தான். வாங்க காட்டுறேன். அண்ட் இந்த ரெஸ்ட் ரூமில் வந்து நீங்கள் யூரின் மட்டும் தான் பாஸ் பண்ண முடியும். மோஷன் போகிறதுக்கு அலோடே கிடையாது. அண்ட் யாராச்சும் மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த லாக் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து கீ வாங்கிட்டு தான் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஆப்ஷன்னே சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு பஸ்ஸில் போகும்போது யூரின் வருது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி டிரைவர் போய் நிப்பாட்டுங்க பஸ்ஸை அப்படின்னு கேட்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருப்பாங்க. இது மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் இங்கே யூரின் வந்து பாஸ் பண்ணிக்கிறதுக்கு. அண்ட் ஓவரால் எனக்கு வந்து இந்த பஸ்ஸில் போனது செம்ம கம்ஃபர்டபுளான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அண்ட் ட்ராப்பும் வந்து கரெக்டான பிஃபோராகவே வந்து போய் ட்ராப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம், சொன்ன டைமிங்க்கு முன்னாடியே. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் Chennai to Bangalore போகிறீங்கன்னா இந்த பஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு ஒர்த்தான ஆப்ஷனாக இருக்கும். அண்ட் அவங்களோட Contact Details வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. Until then bye from Abdul.